அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக நினைவு கூர்மையை அதிகரிக்கக்கூடிய வல்லாரைக்கீரை நான் அறுவடை பண்ண போகிறேன். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் டப்பாவோட ரெடியாக இருக்கேன். பாருங்கள், நான் கீரை காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக ஒரு வட்டமான டப்பாவில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு தழைஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த கீரை வந்து எப்படி நம்ம வந்து பறிக்கணும் அப்படின்ட்டு. பாருங்கள், தண்டு தண்டாக இருக்கா? இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படி இந்த தண்டோடையே நீங்கள் வந்து வணக்கிக்கலாம் அல்லது சட்னி செய்யலாம். நிறைய பேர் இந்த சட்னி தான் செஞ்சுருப்பீங்க, கீரை வந்து வணக்கியிருக்க மாட்டீங்க. ஆனால் அது வணக்கி பாருங்கள், நம்ம மிளகு தக்காளி கீரை வணக்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்லா சுவையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளுக்கு நல்ல அறிவு கூர்மையும் நினைவு ஞாபக சக்தியும் இருக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை இது. இது நீங்கள் இப்படி கட் பண்ணி விட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக தழைஞ்சிக்கும் நிறையா. ஏற்கனவே இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் பார்த்திங்கன்னா கீரை நம்மளுக்கு எவ்வளவோ ஒரு இயற்கையான முறையில் எந்த ஒரு ரசாயனமும் கலக்காமல் இயற்கையான முறையில் நம்ம வந்து பூச்சிக்கொல்லி தெளிக்காத இயற்கையான கீரை பார்த்திங்களா சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.